பகுதி இரண்டு அதர்வண பிரத்தியங்கிரா ஆலயத்தில் அருள்வாக்கு கூறப்படுகிறது. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
நேரத்துல நான் கணிச்சு உட்கார நேரமா இருக்கும். சரியா அப்பா? இந்த நேரம் இடம் விட்டு இடம் மாறி எத்தனையோ இடம் போய் சேர்ந்து, இடம் விட்டு இடம் மாறி எத்தனையோ இடம் போய் சேர்ந்து இந்த இடத்துக்கு இன்னைக்கு போலாமா வேளாமா தத்தளிச்சு இன்னைக்கு தவிச்சு நிக்கிறேன். இன்னைக்கு இந்த இடத்துல புதுசா நானும் வந்திருக்கிறேன். இந்த தத்தளிச்ச நேரத்துல எனக்கு புதுசா இந்த இடத்துல வந்தா எனக்கு இந்த வார்த்தை சொல்லுமா சொல்லாதாங்கிற கால நேரம் கணிச்சு நிக்கிற குழந்தை, மனங்கலங்கி நிக்கிற குழந்தைக்கு இந்த வாக்குடா. ஏறாத படி இல்லை,
ஆமா.
ஏறாத படி இல்லை, போகாத கோயில் இல்லை, கல்ல கண்டதெல்லாம் கடவுளா கும்பிட்ட நேரம்.
ஆமா. ஆமா.
சரியா? கடவுளை வெறுத்து ஒதுங்கி நின்ன நேரமும் இருக்கு.
ஆமா சாமி. ஆமா.
சரியா? இந்த கால நேரத்துல நீ ஒதுங்கி இந்த கால நேரத்துல யாரோ ஒருத்தர் சொன்னாங்க இந்த இடத்துல நம்ம போலாம், அந்த நேரத்துல நீ வந்து உட்கார்ந்த.
ஆமா சாமி. ஆமா சாமி. ஆ. ஆமா சாமி.
சரியா?
ஆமா சாமி. ஆமா சாமி.
இந்த ஏழு எடுத்து படிச்ச நேரத்துல என் ஆலயத்துல மந்திரம் தந்திரம் எதுவும் கிடைக்காது.
சாமி. சாமி. சரி சாமி.
சரியா? என் யாகத்தை சுத்தி வந்து என்னோட கருமருந்து நீ வாங்கிட்டு போனாலே இருக்கிற இடத்துல மந்திர தந்திரம் எல்லாமே முறியடிச்சு கொடுத்துருவேன்.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
இன்னைக்கு வச்சது இல்லை இந்த மந்திர தந்திரமும். சரியா?
சரி சாமி. சரி.
உன்னோட இடத்துல பன்னெண்டு வருஷம் ஆகுது, பதிமூணு வருஷம் பிறக்க போகுது.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
பன்னெண்டு முழுமையா முடிஞ்சு பதிமூணு பிறக்க போகுதுன்னா பன்னெண்டு நாள் தான் இருக்குது.
நான் யாருக்கு என்ன பண்ணேன் சாமி? யாருக்கு எதுவும் பண்ணலல்ல?
இந்த கால நேரம் நீ யாருக்கு என்ன பண்ண அப்படிங்கிற கால நேரம் இல்லை.
சரி சாமி. ம். சரி சாமி.
சரியா?
சரி.
இடத்த விட்டு இடம் ஒன்ன மாத்தணும்.
சரி சாமி.
சரியா? மாத்துற நேரம் நீ ஒதுங்குறதுக்கு உண்டான நாள் முன்னவே வந்துச்சா இல்லையா?
சரி சாமி.
விட்டுட்டு போலாம்,
வந்துச்சு, போக வழி இல்லையே, ஒரு ரூபா இல்லையே, எங்கிட்டு நான் போகட்டும்?
விட்டுட்டா போலாமா வேணாமாங்கிற தத்தளிச்சு நின்று அந்த இடத்துல மதியா நின்று கிடந்த.
ஆ.
சரியா?
ஆமா சாமி. ஆ.
பத்தும் பத்து விதமா இருந்தாலும் சரி செத்தாலும் சரி இருக்கணும் அப்படிங்கிற முடிவுலதான் அந்த இடத்துல உட்கார்ந்த.
ஆமா சாமி. ஆமா சாமி.
சரியா?
ஆமா.
அந்த கால நேரம் கணிச்சு இந்த மந்திர தந்திரம் முறியடிக்கிற நேரம் என் ஆலயத்தை தேடி வந்திருக்கிற.
ஆ. ஆமா சாமி.
சரியா? என் ஆலயத்துல இந்த பதிமூணு வருஷம் பிறக்கிறதுக்கு முன்னையே இந்த கட்டை உடைச்சா இதுக்கு உண்டான கால நேரம் தெளிவடையும்.
ஆமா சாமி. சரி சரி சாமி.
இதுக்கு மேல இருந்தா அந்த அகோர அர்ச்சனா ரூபம் எடுக்கிற நேரம் எது?
சாமி. சாமி.
சரியா?
சரி சாமி.
அந்த பதிமூணு வருஷம் தான் காலம் கட்டி உனக்கு வச்ச நேரம். இந்த பன்னெண்டு வருஷம் முடிஞ்சு பதிமூணு பிறக்க போகுதுன்னு பதிமூணு நாள் தான் இருக்குது. இந்த பதிமூணு நாளைக்குள்ள இருந்தா கூட்டை விட்டு கூடு பிரியிற நேரமோ இடத்த விட்டு இடம் மாற நேரமோ
சரி சரி சாமி.
நானும் கேட்டு
திசைக்கு ஒரு ஆளோ எல்லைக்கு ஒரு ஆளோ பிரியிற நேரம் இருக்கும். புரியுதா?
சரி
பிரியிற நேரத்துல இந்த வந்தாள் மூலியமா என்னோட ஆலயத்துக்கு வந்து சேர்ந்துருக்க.
என்ன பார்க்கலாம்.
அந்த ஆலயத்துல இருந்து இந்த முறியடிச்சு அகதி ஓட்டி அந்த அதர்வன தேவியா அந்த இடத்துல நின்று, சரியா?
வாங்கிட்டு உக்காந்து
எந்த ஒரு தீங்கு இல்லாத என்னோட
சரி சாமி.
நீ போமா தப்பியா.
கருமருந்தும் ஆலயத்துல மூணு கனி வாங்கிட்டு போ. இந்த கனிய ஒரு கனி உள்ளுக்கும் ரெண்டு கனி ஆலயத்தை சுத்தி வெட்டி போடு.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
சரியா? உன்னோட கருமருந்தை தெளிச்சு விடு.
சரி சாமி. சரி சாமி.
கருமருந்து தெளிச்ச நேரத்துல இருந்து உனக்கு தெளிவு பிறக்கும்.
சரி சாமி.
யாரு என்னங்கிறத கண்டறிஞ்சு காட்டி கொடுத்துருவேன். இந்த நாலு நாளைக்குள்ள யாரு என்னங்கிறது சரியா?
சரி சாமி. சரி சாமி. சாமி.
நீ கண்டறிஞ்சு பார்த்து என்ன ஏதுன்னு போய் கேட்கப்படாது.
சரி சாமி.
இந்த இடத்த விட்டு ஒதுங்கி நின்று அம்மா அன்னைக்கு சொன்னா இந்த காலகாரம் இவங்க தானாங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோங்க.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
சரியா? இந்த நாலு நாளைக்குள்ள வேடிக்கை பாரு.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. எனக்கு மடிப்பிச்சல் ஒன்று இருக்குதா இல்லையா? அந்த பழைய தோணை இருக்குதா இல்லையா?
யாரு முடிஞ்சு நாலு வருஷம் ஆகுது.
நான் சாமி நான் என் க கல்லெல்லாம் கையெடுத்து தானே கும்பிட்டுட்டு இருக்கிறேன்.
நீ கையெழுத்து கும்பிட்டாலும் உனக்கு உன்னோட வீட்டுல இருந்து வாசப்படிக்கு வந்தாலும் வீட்டுக்குள்ள வராத மாதிரி கட்டி வச்சுட்டாங்கன்னு நான் சொல்லியிருக்கேன்.
சரி சரி சாமி.
சரியா? இந்த கருமருந்து போற நேரத்துல இருந்து உன் கண்ணுக்கு காட்டி ஒளியா கூட காட்டி கொடுப்பேன்.
சரி சாமி. சரி சாமி.
சரியா? கண்ணுக்கு கனவுலையோ எதிரிலையோ ஒளியா காட்டி கொடுப்பேன்.
சரி சாமி.
வாசப்படி மட்டும் வந்து வழியா நிக்கிற நேரம் இருக்குது.
சரி சாமி.
மஞ்சள் தண்ணி இந்த கருமருந்து தெளிச்சதும் கொஞ்சம் மஞ்சள் தண்ணி தெளிச்சு உள்ளுக்குள்ள தெளிச்சுக்கிட்டு போ.
சரி சாமி.
நான் உள்ளுக்குள்ள இருந்து இந்த தேவியா வந்து நின்று உன்னோட குலதெய்வமா நான் கண்டறிஞ்சு பார்த்து உனக்கு காட்டி கொடுக்குற நேரம்டா.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
சரியா?
மாணவர் பக்கம் பணம் கொடுத்துட்டாரு, அது வாங்க முடியாம தத்தளிச்சுட்டு இருக்கிறார் சாமி. அது வருமா வராதா?
இந்த கால நேரம் இந்த பதிமூணு வருஷம் பதிமூணு நாள் இருக்கு. இந்த பதிமூணு நாள் வரைக்கும் நீ ஒரு ரூபா வாங்க முடியாது.
சரி சாமி. சரி சாமி.
கொடுத்தது கிணத்துல போட்ட கல்லு போலதான் இருக்கும். அந்த கட்டை முன்ன உடைச்சு தரேன். அதுக்குண்டான நேரத்துல பத்து ரூபா கொடுத்த நேரமும் வாங்க நேரமும் ஒரு கால நேரம் என் ஆலயத்தை சுத்தி ஒரு மஞ்சள் பொடி முடிஞ்சுட்டு போ ஒரு ரூபா.
சரி
அதுக்குண்டான கால நேரத்துல உனக்கு பணத்துக்கு உண்டான வழியை நான் வகுத்து தரேன்.
சரி சரி சாமி. அப்பா அது வந்து கேஸு போட்டிருக்கேன், அதை ஏதாவது முடிச்சு கொடுப்பியா?
உனக்குன்னு உன்னோட இடத்துல உன்னோட குலதெய்வமா நான் கூப்பிட்ட இடத்துல ஏடு படிக்கிற நேரம் உன்னோட அப்பாவுக்கு இந்த ஏடு படிக்க முடியாது.
சரி சாமி. சரி சாமி.
சரியா?
சரி சாமி.
உனக்கும் நான் ஏட்டெடுத்த படிச்ச நேரத்துல உன்னோட கண்டறிஞ்சு பார்க்கற நேரம் இது.
சரி சாமி.
அவங்க குலதெய்வமா அவங்களா கேட்கற நேரம் அவங்களுக்கு நான் ஏடு எடுத்து படிக்கிற நேரமா இது.
சரி சாமி.
அப்பா நானும்
ரெண்டாவது மொதல் தடவை வந்தேன், வாக்கு எடுக்கல. நீங்க கல்லுக்கோடு பார்த்து அம்மா வர சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு இன்னைக்கு நான் உன்னை தேடிக்கிட்டு என் மக்களை கூட்டிட்டு வந்து இடம் சேர்த்தே இல்லை. நான் கூட்டிட்டு வந்து என் மக்களை உன் இடத்துல சேர்த்திட்டேன். அதுங்களை சேர்த்து கொடுத்துரு எனக்கு.
கண்டறிஞ்ச நேரமும் கால நேரத்துல கெட்டு கிடக்கு. அந்த கால நேரமும் திசை ஒரு நேரமா ஜாதக பிரகாரம் அள்ளி தெளிச்சு அந்த நேரத்துல இந்த திருமணம் ஆகிற நேரம் அள்ளி தெளிச்சியா இல்லையா?
ம் ம்
அவசரப்பட்டு நடந்துச்சு.
நடந்துச்சு.
ஆமாவா இல்லையா? இந்த அவசரப்பட்ட நேரத்துல என்னவோ ஏதோவோ திருமணம் நடந்தா போதும், என் மக்கள் நல்லா இருந்தா போதும்னு நீ நினைச்சியே ஒளிஞ்சு கால நேரம் கண்டறிஞ்சு கணக்கெடுத்து பாத்தி அந்த நேரத்துல
ஆமா சாமி. ம் ம் ஏதோ தப்பா போயிடுச்சுமா. ஒருத்தர்கிட்ட கேட்டோம், அவங்கள நம்பி நான் அதை இறங்கிட்டேன். தப்பு தான், மன்னிச்சுக்காங்க.
அந்த கணக்கு பிரகாரம் ஏழு எட்டு பாய்ச்சி ஆண் ஒரு பக்கமும் பொண்ணு ஒரு பக்கமும் திசைக்கு ஒரு நாளா பிரிஞ்சு இருக்கணும். அந்த பிரிஞ்ச நேரத்துல இருந்து இன்னைக்கு ஒரு இடத்துல போய் இருக்கலாம் அப்படிங்கிற நேரத்துல சரியா சொல்வார் பேச்சு ஓடி மனக்கலக்கம் மாறி இந்த பையனுக்கு நடக்கிற புத்தியில நேர கால ஜாதக பிரகாரம் இந்த பையனுக்கு சுய புத்தி இருக்காது.
ஆமாம்மா. ம் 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 ம்
சரியா? இந்த மகனுக்கு சுய புத்தி இருக்காது.
ம்
ஏதோ போனோம் வந்தோம் நம்ம போய் நம்ம சம்சாரத்தோட இருக்கலாங்கிற கால நேரம் ஒரு நேரம் வந்தாலும் ஒரு நேரம் எங்கேயோ ஒண்ணு போலாங்கிற நேரம் மட்டும்தான் இருக்கும்.
ம் ம் சொல்லு.
ஆமாவா இல்லையா? புரிஞ்சுதா? புரிய நேரம் ஆகுது.
புரியுதுமா புரியுதுமா, அப்படிதான் இருக்குது.
கணக்குன்னு வாய் பேசுற நேரம் இருக்குன்னா
சரிம்மா.
கேட்கிற நேரத்துல கேட்கிற இடத்துல பதில் பேசணும்.
சரி
சரியா? குடும்ப வாழ்க்கையில எந்த இடத்துலயும் ஒரு இடத்துலயும் திசைக்கு ஒரு திசை உன் கால நேர பிரகாரம் ஜாதக பிரகாரம் அமைஞ்சு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் நடந்த நேரம் கெட்ட நேரமா ஆகி போச்சு.
சரி
இதுக்கு மேல நான் ஒரு இடத்துல நிறைய நிறுத்தி அந்த இடத்த விட்டு வேற இடம் மாறி இருக்கலாங்கிற கால நேரம் உங்களுக்கு அமைஞ்சு இருக்குது. சரியா?
சரி
சொந்த இடத்துல இருந்து சொந்த இடத்துல தாய் வீட்லயும் இல்லை தகப்ப வீட்லயும் இல்லை, தனிப்பட்ட முறையில ஒரு இடம் அமைஞ்சு கொடுக்கறதுக்கு உண்டான கால நேரம் அமைஞ்சு இருக்குது. இந்த கால நேரத்துல ஒரு இடத்துல இருந்தா இந்த ஆணுக்கும் அந்த பெண்ணுக்கும் சண்டையும் இல்லை, சச்சரவும் இல்லை. இந்த ஆண் வீட்லயும் சண்டை இல்லை, இந்த பெண் வீட்லயும் சண்டை இல்லை.
சரி
இந்த ஆண் வீட்லயும் கால நேரத்துல நல்லா இருந்தா போதுங்கிற நினைப்பு இருக்குது.
சரி
இந்த பெண் வீட்லயும் என் பையன் எங்க போய் இருந்தாலும் நல்லபடியா இருந்தா போறங்கிற கால நேரமும் இருக்குது.
சரி
இது ஏறறிஞ்சு ஏற்கனவே கண்டறிஞ்சு பார்த்து என் பையன் எங்க இருந்தாலும் தனியா இங்கே கூட இருக்கு, என் பையன் நல்லா இருந்தா போதுங்கிற வார்த்தை வந்திருக்கணும்.
சரி. ஆமாம்மா, வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
சரியா? அந்த வார்த்தை வந்திருக்கணும்.
ஆ
இந்த பெண் வீட்லயே என் புள்ள நல்லா இருந்தா போதும், இந்த இடத்துல நானா பார்த்து கூட ஒரு இடம் எடுத்து வைக்கிறேன், என் சொந்த இடத்துல வேண்டாம் அப்படிங்கிற கால நேரம் வார்த்தை வந்துடும்.
ம் ஆமாம்மா வந்துச்சு.
சொந்த இடத்துல வேண்டாம், ஆண் வீட்லயே வேண்டாம், பெண் வீட்லயே வேண்டாம், தத்தளிச்சு இந்த இடத்துல போல தத்தளிச்சு வந்துட்டீங்க.
ஆ ஆமாம்மா.
இதுக்கு போல கால நேரமும் முன்னறிஞ்சு இந்த பொண்ணுக்கோ இந்த பையனுக்கோ சின்ன மன வருத்தம் வந்தாலும் நீ கண்டறிஞ்சு முன்ன நுழைஞ்சா உன் பொண்ணை உன் வீட்டுல மட்டும்தான் வச்சிருக்கணும்.
ம் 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 சரிம்மா, நான் இனிமேல் கண்டுக்க மாட்டேன்.
சரியா? இந்த பொண்ணுக்கும் இந்த பையனுக்கும் சண்டை வந்தா, சின்ன சின்ன சண்டைக்கு வந்தாலும் சச்சரவு வந்தாலும் முன்னிருந்து என் பிள்ளைய நீ கொடுமைப்படுத்துறங்கிற வார்த்தை விட்டுருக்கணும்.
சரிம்மா சரிம்மா, இது வரைக்கும் சொல்லியிருக்கலாம், இது வரைக்கும் சொல்லியிருக்கிறேம்மா, தப்பு தான், இனிமேல் சொல்ல மாட்டேன்.
ஆமாவா இல்லையா? பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்தா கஷ்டமோ நஷ்டமோ அனுபவிச்சுதான் ஆகணும்.
சரிம்மா.
சரியா? உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க, உன் வீட்டுல உன்னை பேசலையா?
சரிம்மா. பேசுகிறாங்கம்மா.
அது போல உன் பிள்ளைக்கு ஒரு வார்த்தை, அவங்க கஷ்டப்பட்டு வரவங்க கஷ்டப்பட்டு ஏழு பிடிச்சி அந்த இடத்துல போய் கல் மண்ணு சுமந்து பத்து ரூபா சம்பாதிக்கிற நேரத்துல ஒண்ணு சொல்ல செய்யறாங்க அப்படின்னா கஷ்டப்படுறோம்.
சரிம்மா. ஆமாம்மா ஆமாம்மா.
சரியா? அதை அனுசரிச்சு அந்த இடத்துல நம்ம கஷ்டப்பட்டு ஒரு இடத்துல இருந்து நம்ம பிழைச்சிக்கலாங்கிற கால நேரத்தை மனக்கலக்கத்தை கேட்டியா அந்த இடத்துல நிலைச்சு நில்லு.
சரிம்மா. ஆ
உன்னை போல யாரும் இல்லை பெண்ணுங்கிற கால நேரத்துக்கு நான் கொண்டு வந்து விட்டு பத்தும் பத்து விதமா பேசுற அளவுக்கு நான் வழிவகை கொடுக்குறேன்.
சரிம்மா சரிம்மா.
சரியா? புரிஞ்சுதா? புரிய நேரமாகுமா?
புரியுதும்மா.
கால நேரத்துல பெண்ணா பிறந்துட்டா வீட்டுல தாய் வீட்டுல இருந்தா சந்தோஷம் இல்லை, சரியா? பெண்ணா பிறந்த நேரத்துல தாய் வீட்டுல கல்யாணம் பண்ணி என்ன ஆச்சோ ஏதாச்சோ என்ன தப்பு பண்ணியோ தெரியல. அந்த தப்புனால கொண்டாந்து புருஷன் வீட்டுல விட்டுட்டு போயிட்டாங்க. இந்த கால நேரம் உன் மேல பாடாவலி இருக்கும். அந்த பாடாவலி இருக்கிறதுக்கு நான் வந்துட்டு அந்த இடத்துல நான் எதிர்த்து நின்று நான் பிழைச்சு நிக்கிறேன். பெண்ணா அந்த இடத்துல போய் புருஷன் வீட்டுல பிழைச்சு காட்டணும்.